வாழ்த்துகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வந்த ஒரே நோக்கமானது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கூறுவதற்காக வந்திருக்கிறோம். இது ஒரு நற்செய்திக்காக வந்திருக்கிறோம். ஆம், அந்த நற்செய்தி என்னவென்றால் யோவான் எழுதிய சுவிசேஷம்.
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார் என்பதே.
ஆம், இப்ப நாம் படித்தபடி நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். ஆம், நீங்கள் நினைக்கலாம், நான் என்ன பாவம் செஞ்சேன், அவரே என்னை மன்னிக்கணும், நான் தான் பாவமே செய்யலைன்னு நினைக்கலாம். பட் வேதம் சொல்கிறது, உன் தாய் தன் கர்ப்பத்திலே உன்னை பாவத்தினால் தரித்தாள் என்று. ஆம், நம்ம எல்லோரும் பாவம் செய்து தேவனோட மகிமையற்றவராக இருக்கிறோம். நீங்கள் நினைக்கலாம், நான் ஒண்ணுமே பாவம் செய்யல, நீங்க சும்மா என்ன பிளேம் பண்றீங்க. But that's not the reality. அது உண்மை இல்லை. நம்ம எல்லோரும் பாவம் செஞ்சு தேவனோட மகிமை அற்றவராக இருக்கிறோம். நம் கண்களால் செய்த பாவத்தினால், நம் இருதயத்தால் செய்கிற பாவத்தினால், நம் கைகளினால் செய்கிற பாவத்தினால் இயேசுவானவர் சிலுவையில், அந்த கல்வாரி சிலுவையில் அவர் இரு கைகளும் அறையப்பட்டது. நாம் கால்களால் போகக்கூடாத இடத்திற்கு சென்றதால் அவர் இரண்டு கால்களும் சிலுவையில் அறையப்பட்டது. நாம் யோசிக்கக்கூடாத சிந்தை, நம் மூளை நம் யோசிக்கக்கூடாத சிந்தையினால் அவர் தலையில் முற்கிரீடம் சூடப்பட்டது. நாம் செய்த ஒவ்வொரு பாவங்களுக்காகவும், நாம் செய்த ஒவ்வொரு அசுத்தமான அந்த வேலைகளுக்காகவும் இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையில் மரித்தார். அவர் பட்ட பாடுகள், ஈட்டியால் குத்தப்பட்டார், விலாவில் குத்தப்பட்டார், கடைசி ரத்தம் வரை நமக்காக சிந்தினார். நீங்கள் நினைக்கலாம், ஏன் இவர் நமக்காக வாழ வேண்டும்? 2024 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உலகிற்கு வந்தார். ஏன் இவர் வாழ வேண்டும், ஏன் எனக்காக என்று நீங்கள் நினைக்கலாம். இதற்கும் வேதாகமம் ஒரு பதில் இருக்கிறது. யோவான் 3:16, தேவன் இவ்வுலகை எவ்வளவோ நேசித்ததால் தன் ஒரே பேறான குமாரனை இவ்வுலகிற்கு தந்தருளினார். அவனை நம்புகிறவனோ அவன் கெட்டு போகாதபடிக்கு நித்திய ஜீவன் அடைவார். ஆம், தேவன் உலகை எவ்வளவோ நேசித்தார், உன்னையும் என்னையும் பாவிகளை நேசித்தார் ஆண்டவர். எனவே அவர் ஒரே பேறான குமாரனை இவ்வுலகிற்கு தந்தருளினார். ஆம், அவரை நம்புகிறவரோ கெட்டுப்போகாதபடிக்கு நித்திய ஜீவன் அடையும்படி அவரை தந்திருந்தார். ஆம், நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார். ஆம், நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, பாவத்தின் சம்பளம் மரணம். ஆனால் தேவனால் உண்டான இயேசு கிறிஸ்துவினால் உண்டான கிருபை வரமோ அது நித்திய ஜீவனாக இருக்கிறது. ஆம், பாவத்தினால் வரும் சம்பளம் மரணம். நீங்கள் நினைக்கலாம், பாவம் தானே செஞ்சுட்டோம், இதுக்கு என்னமோ பரிகாரம் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அதுல அது சுத்தமா வேலைக்கே ஆகாது. பாவத்தின் சம்பளம் மரணம் வேதம் சொல்கிறது. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை என்று எபிரேயருக்கு நிருபத்தில் இருக்கிறது. ஆம், யாருடைய ரத்தம் சிந்தப்பட வேண்டும்? பாவம் இல்லாத ஒரு ரத்தம் சிந்தப்பட வேண்டும். அதற்காக தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே இந்த உலகத்திற்கு ஒரு ஆட்டுக்குட்டியாய் வந்தார். அவருடைய கடைசி சொட்டு ரத்தம் வரை சிந்தி அவருடைய பாவம் இல்லாத ரத்தத்தை நம் உன்னையும் என்னையும் நேசித்து அவர் சிந்தி நமக்காய் நம்மை நேசித்து அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு இருந்தார். இதை நம்புகிறவனோ அவன் நித்திய ஜீவன் அடைவான். ஆம் பிரியமானவர்களே, சகோதரா சகோதரி, இன்றைக்கு இந்த வேத வசனங்கள் உங்கள் வாசப்படியில் வந்து நிற்கிறது. வேத வசனம் சொல்கிறது, இதோ நான் வாசப்படியில் நின்று கதவை தட்டுகிறேன், எவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறக்கிறானோ அவனோடு நான் என்னோடு அவனும் போஜனம் பண்ண கடவோம் என்று கூறுகிறது. ஆம் சகோதரா சகோதரி, இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள், அப்பொழுது நீங்களும் உங்கள் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். ஆமென்.